என் பொண்டாட்டி அன்னைக்கே சொன்னா, நான் தான் கேட்கல. போலீஸ் இப்ப நாயை துரத்துற மாதிரி என்ன துரத்துது.
வேணாயா, இந்த தொழிலே வேணாயா, விட்டுறியா? பணத்தை பங்கு போட்டுக்க பத்து பேர் வருவாங்க, ஆனா பாவத்தை பங்கு போட்டுக்க நீயும் நானும் தாயா இருக்கும். அடுத்தவங்க வயித்தெரிச்சல்ல சம்பாரிச்ச காசு அதான் என் வயித்துல ஒரு புழு பூச்சி கூட தங்கல. என்ன மலடின்னு இந்த ஊர் சொல்ற அவமானத்தை விட உன்னை திருடன்னு சொல்றது தயா எனக்கு பெரிய அவமானமா இருக்கு. வேணாயா, இந்த தொழிலே வேணாம், விட்டுறியா? நீ திருடனா வாழ்றதை விட திருந்தி வாழ்ந்தா நல்லவனா வருவ, நான் நம்புறையா? அந்த நம்பிக்கையை உனக்கு அந்த வாராயத்தை நிச்சயம் தருவாயா? நீ திருந்திட்டே நல்ல செய்தி சொல்லு, அதுக்காக நான் காத்துட்டு இருக்கேன்.
தப்பு சின்னதா இருக்கிறப்போ நிம்மதி பெருசா இருந்துச்சு. ஆனா தப்பு பெருசானதுக்கு அப்புறம் நிம்மதி இருந்த இடமே தெரியாம போச்சு.
ஏய் நில்றா நில்றா, சொன்னா கேளுடா.
நாங்க இல்ல சார், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை சார்.
டேய் ஒரே நாள் தான்டா, சரண்டர் ஆயிடுறா.
சார், எம்எல்ஏ வீட்டு பக்கமே நாங்க போனதில்லை சார்.
நானும் உன்னை பெயில் எடுத்துறேன். டேய் நில்றா, டேய் நில்றா, சொன்னா கேளுடா.
சார் சார் விட்டுருங்க சார், நாங்க இல்ல சார்.
டேய் ஓடாத, ஓடா, சொன்னா கேளுடா, உனக்கு தான்டா ஆபத்து.
சார் நாங்க இல்ல சார். சார் சார் விடுங்க சார், விட்டுருங்க சார், நாங்க இல்ல சார், நாங்க இல்ல சார்.
டேய் நில்றா, நான் பெயில் எடுத்துறேன்டா உன்னை. டேய் டேய் நில்லு. போயா, வேகமா ஓடியா, வேகமா ஓடு, ஓடு.
சார் சம்மந்தம் இல்லாததுக்கு ஏன் சார் திருத்துறீங்க?
டேய் டேய் ஓடாதடா, சொன்னா கேளுடா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
சார் சார் நாங்க இல்ல சார், எங்களுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை சார்.
இதை பாரு, ரெண்டே நாள் தான் உன்னை நான் பெயில் எடுத்துறேன்டா.
எம்எல்ஏ வீட்டு பக்கமே நாங்க போனதில்லை சார். சார் சம்மந்தம் இல்லாத ஏன் சார் எங்களை திருத்துறீங்க?
ஓடாதடா. டேய் நில்றா, டேய் டேய்
நாங்க இல்ல சார், நான் இல்ல சார், நான் இல்ல சார், விடுங்க சார். சார் திருத்தாதீங்க சார்.
நில்றா, டேய் நில்றா.
ஐயோ ஐயோ
ஆ டேய் மாட்டின. ஆ டேய் சொன்னா கேளுடா.
வராகி தாயே, நீதாம்மா காப்பாத்தணும், எங்களை காப்பாத்துமா.
டேய் என்கிட்ட தப்பிக்க முடியாதுடா, உன்னை புடிச்சிருவேன், சொன்னா கேளு.
ஐயோ
டேய் நில்றா.
தாயே, வராகியம்மா தாயே, நீதாம்மா துணை. செய்யாத தப்புக்கெல்லாம் நாங்க மாட்டிக்க போறோம்மா. ஐயோ அம்மா காலையில தான் போய் விழுந்துடணும். அம்மா தாயே, நீயே துணம்மா.
சார் இந்த பக்கம் தான் சார் ஓடி வந்தேன், எங்க போனான்னு தெரியல அதுக்குள்ளார. சார் இருங்க.